வணக்கம் மக்களே. தினசரி அத்தி பழங்களை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய தகவல்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். உணவாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய பழங்களில் அத்திப்பழமும் ஒன்று. ஸோ அத்திப்பழம் மாதவிடாய் நின்ற பிறகு மார்பக புற்றுநோய் வருவதை தடுக்கும். இதன் காய்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாலை வாய்ப்புண்ணில் தடவினா வாய்ப்புண்கள் ஆறும். இது மாதிரி மருத்துவ நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அத்திப்பழத்தில் என்ன மாதிரியான வியாதிகளை தீர்க்கலாம், எவ்வளோ உடலுக்கு வந்து நன்மைகளை இது தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அத்தி வந்து எளிதில் ஜீரணமாகுவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் வந்து சுத்தப்படுத்துவதோடு நல்ல சுறுசுறுப்புடன் செயலாற்ற செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீரை பெருக்குது. பெருங்குடலில் ஆங்காங்கே இருக்கிற அந்த கழிவுப் பொருட்களை பக்குவப்படுத்தி இலகி வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் வெளியேற்றி குடலை வந்து மிருதுவாக்க செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. தினசரி இரண்டு பழங்களை சாப்பிட்டா உடலில் ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி அதிகரிக்கும். உடலும் வந்து வளர்ச்சி அடைந்து பருமன் அடையும். ஸோ மலச்சிக்கலை நீக்கி உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிட்டா நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்க ஐந்து பழங்களை இரவில் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தி பழத்தை தினமும் ஐந்து முதல் பத்து வரை காலை மாலை என இருவேளை சாப்பிட்ட பிறகு பால் அருந்தினா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீக்கி நமக்கு வந்து மலடு அதெல்லாம் வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உலர்ந்த அத்தி பழங்களை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டா அளவற்ற போஷாக்க பெறலாம். ஸோ உலர்த்தி பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் பாலில் போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? அத்தி பழத்தை. போதை பழக்கம் மற்றும் இதர வியாதிகளால் ஏற்படக்கூடிய அந்த கல்லீரல் வீக்கத்தை குணமாக்க அத்தி பழங்களை வந்து ஒரு வாரம் வரை நீங்கள் வினிகரில் ஊற வச்சிருங்க. அதன் பிறகு தினமும் இரண்டு பழங்களை ஒரு வேளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தினசரி இரண்டு அத்தி பழங்களை சாப்பிட்டு வந்தால் உடல் கொழுப்பு அது மட்டும் கிடையாது, நிறையவே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள்லாம் போயிடும். இதில் முழு அளவு ஊட்டச்சத்து இருக்குது. இதில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து ஆகியவை அதிக அளவில் இருப்பதாகவும் மற்ற பழங்களை விட அத்தி பழத்தில் உள்ள சத்துக்கள் நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. இதை தவிர வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இதெல்லாம் வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீமை அத்திப்பழம் வெண்குஷ்டத்தை குணமாக்குது. அரை கிராம் காட்டு அத்திப்பழத்தை தினசரி ஒரு வேளை சாப்பிட்டு வந்தால் நமக்கு வந்து பல்வேறு நோய் நொடிகள் வந்து தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பெண்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை தருது. ஸோ பெண்களுக்கு மட்டும்தான் நன்மைகளை தருதா? கிடையாதுங்க, எல்லாருக்குமே நன்மைகளை தருது தான். ஆனால் பெண்களுக்கு இதனால் நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் நார் சத்து அதிகமாக இருக்குது இந்த ஒரு அத்தி பழத்தில். இது ஆரோக்கியமான உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுது. ஸோ அத்தி பழங்களில் உள்ள நார் சத்து ஆரோக்கியமான குடல் மற்றும் நுண்ணுயிர்களை வந்து பார்த்திங்கன்னா போக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, அத்தி பழங்களில் பைட்டோ யூட்ரோஜன்கள் வந்து இருக்குது. அவை உடலில் ஈஸ்ட்ரோஜன் அளவை கட்டுப்படுத்த உதவக்கூடிய அந்த தாவர சேர்மங்களாகும். இது மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தவும் பெண்களுடைய அந்த நிறைய பிரச்சனைகள் அறிகுறிகள் எல்லாம் வந்து குறைக்கவும் ரொம்ப பயன்படுது. இதய நோய்கள். ஸோ இதய நோய்களை விட இதயத்திற்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தி பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் நார் சத்து இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் கொழுப்பின் அளவை குறைத்து ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்க உதவுது. இது இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்க உதவும். அதே போல அத்திப்பழம் சாப்பிட்றது பெண்களுக்கு இதய நோய் ஏற்படக்கூடிய அந்த அபாயத்தை குறைக்க பெரிதும் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழங்களில் கலோரி குறைவாகவும் நார் சத்து அதிகமாகவும் உள்ளது. இது அவர்களுடைய எடையை நிர்வகிக்க விரும்பக்கூடிய பெண்களுக்கு ஒரு சிறந்த சிற்றுண்டியாக ஒரு விருப்பமாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழத்தில் உள்ள நார் சத்து வயிறு திருப்தியை ஊக்குவிக்க உதவுது மற்றும் அதிகமாக சாப்பிட்றத நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் வந்து வீக்கத்தை குறைப்பதன் மூலம் முன்கூட்டியே வயதானதை தடுக்க உதவுது. மேலும் தோல் நெகிழ்வு தன்மையை மேம்படுத்துவதன் மூலமும் ஆரோக்கியமான சருமத்தை வந்து மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழங்களை தவறாமல் சாப்பிட்றது பெண்கள் பளபளப்பாக மற்றும் இளமையான ஒரு தோற்றத்தை பெற முடியும். உடலுக்கு ஆற்றல் தரும். அத்திப்பழங்கள் இயற்கையான சர்க்கரைகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளுடைய சிறந்த மூலமாகும். இது பெண்களுக்கு சிறந்த ஆற்றலை அதிகரிக்கும் ஒரு சிற்றுண்டியாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழங்களை வெறுமனே சாப்பிட்டாலும் அல்லது ஸ்மூத்திகள் மற்றும் சாலடுகளை சேர்த்து சாப்பிட்டாலும் அவை விரைவான மற்றும் நீடித்த உடல் ஆற்றலை வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வரிசையில் அத்திப்பழம் ஒரு சத்தான மற்றும் சுவையான பழமாகும். இது பெண்களுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிப்பது முதல் இதய ஆரோக்கியம் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை ஊக்குவிப்பது வர அத்திப்பழங்களில் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பழம் அப்படின்றதுல நிறையவே வந்து விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மற்றும் சுவையான சிற்றுண்டிகளை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அத்திப்பழத்தை தயவு செய்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயங்கள் நம்மளுடைய உடலை கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். இப்போ அத்திப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழமாக மட்டும்தான் எடுத்துக்கணும் கிடையாது, நீங்கள் ட்ரை ஃப்ரூட்டாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து அஞ்சீர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அத்திப்பழம் நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸாக கிடைக்குது, ஆரோக்கியத்திற்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களில் இதுவும் ஒன்று தாங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக ஜீரணமாயிடும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன பழங்கள் தான் நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து நிறைய சாப்பிட்ட மாதிரியும் தெரியாது.
ஸோ பழங்களை வந்து பார்த்திங்கன்னா தண்டுகளை நீக்கி கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. சிறிது அளவில் அவற்றை நறுக்கி மிக்சியில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதாவது அரைச்சிக்கணும். பின்னர் இதன் தேவையான அளவு வந்து தண்ணீர் சேர்த்து அதிலேருந்து ஜூஸ் தயாரிக்க பால் சேர்த்து கொள்ளுங்க. இப்போது ஆரோக்கியமான அத்திப்பழம் ஜூஸை நீங்கள் டெய்லியும் வந்து குடிச்சிட்டு வந்தாவே நல்லது. உலர்ந்த அத்திப்பழங்கள்லேருந்து அத்தி ஜூஸ் செய்ய சுமார் முப்பது நிமிடங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அத்திப்பழங்களை தண்ணீரில் ஊற வைத்து பின்னர் அவற்றை தண்ணீரை அல்லது பாலுடன் சேர்த்து நம்ம ஜூஸை சாப்பிடலாம். ஸோ நூறு கிராம் அத்திப்பழத்தில் எழுபத்தி ஒன்பது புள்ளி பதினோரு கிராம் அளவு தண்ணீர் மற்றும் எழுபத்தி நாலு கிராம் கிலோ கலோரி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு அத்திப்பழத்தில் நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அத்திப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய தண்ணீர் மத்திய நரம்பு மண்டலத்துடைய நன்மை அளிக்க ஒரு சாத்தியமான பண்புகளை கொண்டிருக்கு. ஸோ அத்திப்பழ ஜூஸ் வந்து மத்திய நரம்பு மண்டலத்தின் மீது நமக்கு வந்து நிறைய ஆற்றல்களை தருது. ஸோ ஒருவருக்கு வந்து மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னால், நீங்கள் அத்திப்பழங்களை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மனநோய் போன்ற எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு ஐட்டம் சாப்பிடணும், ஆரோக்கியத்திற்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் நீங்கள் அத்திப்பழத்தை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அத்திப்பழங்கள் கிடச்சா கண்டிப்பாக சாப்பிட்டு வரலாம். இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிறீங்கன்னா தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.